வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம் வீட்டில் தினமும் விளக்கேற்றி வழிபட்டால் தெய்வீகமும் Lakshmi கடாட்சமும் ஒன்று சேர்ந்து நம் வாழ்வு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமையும் என்பது ஐதீகம்.
Watching Eyes channel.
விளக்கின் சுடரொளியில் மகாலட்சுமியும், ஒளியில் சரஸ்வதியும், வெப்பத்தில் பார்வதியும் வாசம் செய்வதால் மூன்று தேவிகளின் அருளை நாம் ஒன்றாக பெற்று இன்பமாக வாழ்வோம் என்பது நம்பிக்கை. நம் வீட்டின் பூஜை அறையில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes channel.
aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும்? நம் வீட்டு பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றுவது சிறந்தது. விளக்கில் இருக்கும் 5 முகங்களும் பெண்களுக்கு இருக்க வேண்டிய அன்பு, மன உறுதி, நிதானம், சமயோஜித புத்தி, சகிப்புத்தன்மை போன்ற 5 குணங்களையும் காட்டுகின்றது.
Watching Eyes channel.
5 முகங்களை ஏற்றி வழிபட்டாலும் நம் குலதெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். ஆக நம் பூஜை அறையில் நம் குலதெய்வத்திற்கென்று ஒரு காமாட்சி விளக்கும், மற்ற தெய்வங்களுக்கு குத்து விளக்கு, மொத்தத்தில் 2 விளக்குகள் ஏற்றினால் நம் வீட்டில் செல்வம் செழிக்கும். வீட்டில் இருப்பவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். மனக்கவலை, பணத்தட்டுப்பாடு, எதிரிகளால் பகை போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும்.
Watching Eyes channel.
தினமும் 5 முகம் ஏற்ற முடியாதவர்கள் விளக்கில் ஒரு முகமும் குலதெய்வத்திற்குரிய விளக்கையும் ஏற்றி வழிபட வேண்டும். வீட்டில் நடக்கும் சுபகாரியங்களான திருமணம், வளைகாப்பு போன்ற நிகழ்வுகளின் போது கண்டிப்பாக குத்து விளக்கில் 5 முகம் ஏற்றுவது சிறப்பு. சிலர் வீட்டிற்கு வெளியிலும் விளக்கேற்றுவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகளில் ஒன்றாவது மண்ணாலான அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். முன்னோர்களும் அகல் விளக்கில் தீபம் ஏற்றியே பயன்படுத்தி பலனடைந்தார்கள்.
Watching Eyes channel.
ஆகவே அவர்கள் வழியை பின்பற்றி வீட்டில் ஒரு விளக்கு கண்டிப்பாக அகல் விளக்காக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். மின்சாரத்தில் பளிச்சிடும் குத்து விளக்கு போன்ற சாதனங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அது பூஜை அறையில் உள்ள தெய்வீகத்தை கெடுத்துவிடும். பூஜை அறையில் தினமும் காலை மற்றும் மாலை என இரு வேளையும் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வழிபடுவது மிகச் சிறப்பான பலனை நமக்கு தரும்.
Watching Eyes channel.
பூஜை அறையில் ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். விளக்கு வழிபாட்டை தினம்தோறும் கடைபிடிக்கும் இல்லங்களில் தெய்வ பலம் பெருகி தீய சக்திகள், செய்வினைகள், திருஷ்டிகள் போன்ற எவ்வித கெட்ட சக்திகளும் அண்டாது. குடும்பமும் வளமாக ஐஸ்வர்யத்துடன் இருக்கும். ஆகவே வீட்டில் காலை மற்றும் மாலை என இரு வேளையும் விளக்கேற்றி வழிபடுவோம்.
Watching Eyes channel.
சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.